அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் வாசி. பின்னும் அநேக வார்த்தைகளால் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். ரட்சித்துக் கொள்ளுங்கள்னா மீட்டுக் கொள்ளுங்கள், காப்பாற்றிக் கொள்ளுங்கள்னு அர்த்தம். யாரை விட்டு? மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு அப்படின்னு இருக்கு. மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு. இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் நம்ம கூடயே தான் இருக்கும். அதுல என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை நீங்க வெறுக்கிற மாதிரி அது இருக்காது. இந்த மனுஷர்கள் எப்படி இருக்க மாட்டாங்க? நீங்க வெறுக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. நீங்க நேசிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க அவங்க. இப்போ ஆண்டவர் சொன்னார், இந்த விருட்சத்தை சாப்பிட, இந்த விருட்சத்தின் கனியை சாப்பிடாத. அதுக்கு ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னுல ரெண்டு மூணு வசனத்துல அதை உபதேசம்னு அவர் சொல்லிட்டார். இந்த மனுஷங்க சொல்றதை என்ன செய்யாத, கேட்காத, சாப்பிடாத, ஏற்றுக்கொள்ளாதன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரிஞ்ச சங்கீதம் தானே, எல்லாம் தெரிஞ்ச வசனம். சங்கீதம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுது? துன்மார்க்கருடைய அதை கேட்காதன்னு அர்த்தம். ஆலோசனையில் நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில். இதான் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். மனுஷங்க இதான் நன்மை தீமை. இவங்க யாரு? துன்மார்க்கர், பரியாசக்காரர், பாவிகள். இந்த பக்கத்தில் நீ உட்காராத, அவங்க பேச்சை கேட்காத, அவங்க வழியில போகாத, அவங்க சொல்றதை கேட்காத, அவ்வளவுதான். அவங்க சொல்றபடி செய்யக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது, அவங்க மத்தியில என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது. ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? இவங்க எப்படி இருப்பாங்க ஆளு, அதான் ரொம்ப முக்கியம். இவங்க ஆள் எப்படி இருப்பாங்க? அது மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும்.
அந்த மனுஷர்கள், விருட்சம்னா மனுஷங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மனுஷர்கள் ரொம்ப நல்லது, அவங்க கூட பழகுறது நமக்கு தோணும். சே, இவங்க கூடலாம் இருந்தால் நமக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? பல நேரத்தில் இந்த எண்ணம் தான் உங்களை வீழ்த்தும். இந்த எண்ணம் தான் என்ன செய்யுது? வீழ்த்தும். அவங்களுடையதான காரியங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எனக்கு பைபிளில் ரொம்ப ஆச்சரியப்பட்ட நான் ஒரு ஆள் இருக்கிறார். நான் பைபிளில் யாருதுன்னா அகிதாப்போல்னு ஒரு ஆள் இருக்கிறார். கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? அகிதாப்போல்னு தாவீது கூட இருந்தார் அவர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான அட்வைஸ் பண்ணுறவர், அற்புதமாக அட்வைஸ் கொடுப்பாரு. பைபிள் அவரை பற்றி பைபிள் அவரை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அகிதாப்போலுடைய ஆலோசனை எப்படி இருந்துச்சா, தேவனுடைய ஆலோசனை போல இருந்துச்சாம். கர்த்தருடைய ஆலோசனை. கர்த்தருக்கு பேர் என்ன தெரியுமா? அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். ஆனா அகிதாப்போல யாருக்கு கம்பேர் பண்றாரு? அவனுடைய ஆலோசனை எப்படி இருந்துச்சான்? தேவனுடைய ஆலோசனை போல இருந்தது. ஆனா அவன் யார் தெரியுமா? துன்மார்க்கன். யாரு? துன்மார்க்கன். பல நேரங்களில் இந்த அகிதாப்போட ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை.
இவர்கள் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேரா துன்மார்க்கம் கூட போய் சேர்ந்துப்பாங்க. உங்களுக்கு விரோதமா இவங்க ஆலோசனை பண்ணுவாங்க. பல நேரத்தில் இதான் அவர்களுடைய புசிப்புக்கு நல்லது. அவங்க சொல்றது உங்க கூட யார் சேரணும் யார் சேரக்கூடாதுங்கிறத மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பல நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவங்களுடைய அட்வைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இவங்க நம்ம கூட இருந்தால் நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அது பல நேரங்களிலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வீழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்க, அவர் பேசுறதுல அட்ராக்ட் ஆகிடுவீங்க, அவர் சொல்றதுல பயங்கரமாக அட்ராக்ட் ஆகிடுவீங்க. பா செம்மையாக அட்வைஸ் பண்ணுறாப்புல ஆளு சூப்பராக. ஆனால் உங்களுக்கு தெரியணும், அது கர்த்தருடையதான சித்தத்தின்படி வந்த ஆளான்னு உங்களுக்கு தெரியணும். எனக்கு நிறைய பேர் நண்பர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நீதிமான்கள், நிறைய பேர் சன்மார்க்கர், நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனை சொல்லும் பொழுதே ஆவியானவர் உள்ள சொல்லுவார், இதை செய் இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவார். அவங்க சொல்றது சரியா நம்ம கர்த்தருடைய ஆலோசனைக்கு ஒத்து வருதுன்னா ஒரு சமாதானம் இருக்கும் அதை செய்யலான்னு. அவங்க சொல்லும் போது ஒரு சின்ன மணி அடிக்கும், உள்ள ரெட் லைட் ஒன்று எரியும். அப்படியே ஆண்டவர் சொல்வார், இல்லை இது தேவ சித்தம் இல்லை. ஆனால் அவங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். அவங்க சொல்றது எப்படி இருக்கும்? கரெக்டாக தான் இருக்கும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அவர்கள் உலக பிரகாரமாய் கரெக்டாக தான் ஆலோசனை சொல்கிறாங்க. அவங்க ஆலோசனையில் என்ன இல்லை, தப்பு இல்லை. ஆனால் நீங்களும் நானும் தேவ சொல்படி செய்கிறவர்கள். தேவனுடைய ஆலோசனை ஆவிக்குரிய ஆலோசனை, அவர்கள் கொடுக்கிறது உலகத்தின் ஆலோசனை. இது ரெண்டும் ஒரு நாளும் ஒத்து போகாது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு நாட்டுக்கு சண்டைக்கு போகணும்னா எப்படி போகணும்? படையெல்லாம் கூட்டிகிட்டு எப்படி போகணும்? அவங்ககிட்ட பெரிய பரிவாரம் இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக நம்ம என்ன செய்யணும்? கூட்டிகிட்டு தானே போகணும். கிதியோன் போகும்போது கர்த்தர் சொல்றாரு, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற. அவங்க மணலத்தனையாக இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. நம்மகிட்ட நம்மகிட்டயும் ஒரு பல ஆயிரம் இருக்குது. அல்ல வேணாம் வேணாம் எல்லாத்தையும் ஒதுக்கி இருப்பார். ஒதுக்கியாச்சு. இப்போ கடைசியா ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க. சரி போதும் போவோம். இந்த ஆலோசனையை உங்களால் ஒத்துப்பீங்களா? நீங்க உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவங்க எதிரில் இருக்கிறவர்கள் கடற்கரை மணலத்தனையாக இருக்கிறார்கள், என்னவே முடியல, பெரிய ஆர்மி. ஆண்டவருடைய ஆலோசனை என்ன? உலகத்தான் என்ன கொடுப்பா ஆலோசனை? இது பத்தாது, நீ உடனே என்ன செய்ய, சுத்தி இருக்கிற ஆளுங்கிட்ட படைபலத்தை கேளு, எல்லாரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. ஆண்டவர் சொல்றாரு, எவனையும் சேர்க்காத, இவனெல்லாம் ஒதுக்கு. என்ன ஆண்டவரே முந்நூறு பேர் தான் இருக்காங்க, போதும் போதும் போ. ஏன் நீ முந்நூறு பேரோட போ, ஆலோசனை எந்து எனக்கு தெரியும், அவனை எப்படி வீழ்த்தணுங்கிறது எனக்கு தான் தெரியும். அவனுக்கு முந்நூறு பேர் போதும் என்பது கர்த்தருடைய திட்டம். நான் எப்படி பார்க்குறேன்? கடற்கரை மணலாக பார்க்குறேன். அத்தனை பேரும் கோலியாத்தை எப்படி பார்த்தாங்க? ஒம்பது முழம் உயரம், வா செம்ம, அவங்ககிட்ட நிற்கவே முடியாது. தாவீது எப்படி பார்த்தான்?
இவனுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? நான் தேவனை அறிந்தவன், அவன் தேவனை அறியாதவன். அவன்கிட்ட தேவன் இல்லை, என்கிட்ட தேவன் இருக்கு. மற்றபடி எதில் கம்பேர் பண்ணாலும் அவன் தான் பெரியவன். அவன்கிட்ட இருக்கிற ஈட்டியே பயங்கர வெயிட்டாமா, பட்டயம் வெயிட்டு, தலை தலைச்சிரா அப்படி இருக்கு, காதில் பாதரட்சம் இருக்குது. நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. என்ன எடுத்துன்னு போற? கூழாங்கல். அதுவும் என்ன கூழாங்கல்? நம்ம ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்த ஒரு ஐந்து கூழாங்கல்ல எடுத்துக்கிட்டு அதுவும் பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு சார் ஜைஜாண்டிக்காக போய் நிற்கிறார். பார்க்கும்போதே எப்படி இருக்கும் நமக்கு தோணுதா இல்லையா? ஆனால் சக்சஸ் யார் பண்ணது? அவன் தான் பண்ணான். ஆலோசனை கர்த்தருடையது. பல நேரங்களிலே கர்த்தர் உங்களை யார் கொடுக்குறாரோ அதைத்தான் நீங்கள் எடுக்கணும். புசிப்புக்கு நல்லது அப்படின்னு உலக பிரகாரமாக என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. எங்களுக்கு நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒரு பிஸ்னஸ் ஞாபகம் இருக்குது எனக்கு. பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், எனக்கு பிஸ்னஸ் நல்லா தெரியும், நீங்கள் பணம் போடுங்க, ரெண்டு பேர் சேர்ந்து செய்வோம், பார்ட்னராக பிரிச்சுக்கலாம் வரதை அப்படின்னு உடனே எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் பணத்தெல்லாம் போட்டாச்சு. அவர்கிட்ட அவர் பணம் போட மாட்டார், ஆனால் அவருக்கு பிஸ்னஸ், அதுக்கு ஸ்லீப்பிங் பார்ட்னர் இப்படிலாம் பேர் உண்டு. போட்டாச்சு, பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகுது. அவர் என்ன பண்ணுவார், வர பணத்தை எடுத்துக்கிட்டு பாக்கெட்டில் போட்டு போயிடுவார். டெய்லி மத்தியானம் வரைக்கும் இருப்பார், அந்த பணம் வரும், பாக்கெட்டில் போட்டு போயிடுவார். மறுநாளைக்கு நம்ம ப்ராடக்ட் வாங்கணும்னா அவர்கிட்ட நேற்று எடுத்தோம்னா, எப்பா அது எனக்கு வந்த லாபம்பா, நீ ப்ராடக்ட் வாங்கு, அது உன் வேலை அண்டு போயிடுவார். இப்படி ஆறு மாதம் போகுது. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா அடமானத்துக்கு போகுது. நான் சொல்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எல்லாம் போகுது. அவர் அவ்வளோதான்ப்பா, அப்படி தான் நடக்கும் பிஸ்னஸ்னால், இப்படி தான் போகும்னு. ஒரு நாள் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அவருக்கு சண்டைக்கு வந்துருச்சு. உடனே அவர், ஓ என்னைய ஏற்று பேசுறியா, நீ எப்படி இந்த பிஸ்னஸ் நடத்துகிற நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிஸ்னஸ் தெரியாது, சுத்தமாக தெரியாது. இப்பவும் சொல்கிறேன், அந்த பிஸ்னஸ் வழியாகத்தான் கர்த்தர் என்னை வளர்த்தார், படிக்க வச்சார். கல்யாணமாகி நான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த பிஸ்னஸை பண்ணியிருக்கிறேன். அது அழிந்து போகவே இல்லை. கர்த்தர் நின்று பாதுகாத்து என்னை உயர்த்தி கொண்டு வந்தார். நம்ம என்ன நினைக்கிறோம், இவர் இருந்தால் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அவன் இல்லை, நான் இருந்தால் தான் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல நேரத்தில் நாம டேலண்டட் ஃபெலோவை தேடுறோம். கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய சித்தத்தின்படி இருக்கிறவன உன் கூட வச்சுக்கோ. அவனுக்கு டேலண்ட் இருக்காது, படிப்பறிவு இருக்காது, ஒருவேளை உலக பிரகாரமாக அவன் எதுலையுமே என்னவா இருக்க மாட்டான், குவாலிஃபைடா இருக்க மாட்டான். தாவீதோடைய அண்ணன்கள்லாம் உலக பிரகாரமாக குவாலிஃபைடு, ராணுவ வீரர்கள். தாவீது குவாலிஃபைடே கிடையாது. ஆனால் இவன் தான் கர்த்தருடைய செலெக்ஷன். அவனை வச்சு தான் கர்த்தர் ஜெயிப்பார். அப்படித்தான் நீங்களும் நானும், நீங்கள் நானும் அப்படித்தான். உலக பிரகாரமான தி ஜெயின்ஸ் நமக்கு தேவையே கிடையாது. கர்த்தர் கொடுத்தா ஓகே, கர்த்தர் கொடுக்கலையா கர்த்தர் யாரை கொடுக்கிறாரோ. ரெண்டாவது அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஆறு, புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும். ரெண்டாவது, நீங்க ஒரு விஷயத்தை நல்லா உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில புரிஞ்சுக்கோங்க. பார்த்த உடனே சூப்பரா இருக்குதுன்னா கொஞ்சம் கஷ்டம்னு அர்த்தம்.
பார்த்த உடனே சூப்பராக இருக்கு செம அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். பார்த்த உடனே உங்க ஆத்துமாவுக்குள்ள ஒரு கன்ஃபர்மேஷன் வருதுன்னா வேற. பார்த்த உடனே லோத்து சோதோமை பார்த்தார். சோதோம் எப்படி இருந்தது? நீர்வளம் மிக்கதாக, தேவனுடைய தோட்டத்தை போல, எகிப்தை போல. உடனே முடிவு பண்ணிட்டார், let's go, எங்க போயிடலாம்? சோதோமுக்கு போயிடலாம். இப்ப ஆண்டவர் சொல்றார் ஆபிரகாம் பார்த்து, பதிமூணாவது ஆதியாகமத்தில் இருக்கு இந்த சம்பவம். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ இருக்கிற இடத்துல இருந்து கிழக்கையும் மேற்கையும் தெற்கையும் வடக்கையும் நோக்கி பார், நீ பார்க்கிற இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுத்தேன். ஆபிரகாம் பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, அங்க பார்த்தாருனே இல்லை. ஆனா ஆபிரகாம் போய் கூடாரத்தை போட்டான்னு இருக்கு. லோத்து போனது சோதோம், ஆபிரகாம் போனது கானான். இது பார்வைக்கு சூப்பரா இருந்துச்சு, இன்பம். இது பார்க்கறதுக்கு ஒன்றும் இன்பமெல்லாம் இல்லை. ஆனா முடிவு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுது, சோதோம் அழிஞ்சு போச்சு, இது இன்னைய வரைக்கும் நிக்குது. அந்த கானான் என்ன செய்யுது? இன்னைய வரைக்கும் இஸ்ரவேல் தேசமா நிக்குது. கண்ணை வச்சு டிசைட் பண்ணவே கூடாது லைஃப்ல. கண்ணை வச்சு மட்டும் டிசைட் பண்ணாதீங்க. பார்த்தவனெல்லாம் டிசைட் பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த பார்வைக்கு இன்பம். போனா பாருங்க யாக்கோபு, பார்த்த உடனே யாரு? ராகேல். ஆஹா, அந்த பெண் அழகா இருந்தாள், இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னா. ஏழு வருஷம் வேலையை முடிச்சாச்சு, நல்லா ஐயா ஜாலியாக வராரு. இன்பம், பார்வைக்கு இன்பம், ராகேலை கொடுப்பாங்கன்னு வந்தா இவர் எது பார்வைக்கு இன்பமா இல்லையோ அது வருது. ஏழு வருஷமா இவன் எதை வேணான்னு நினைச்சானோ அது வருது. காலைல கேட்குறான், என்ன நீங்க எப்படி இப்படி ஏமாத்திட்டீங்களே? அவன் சொன்னான், இதையும் தரேன், இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய், நெக்ஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸ், மொத்தம் பதினாலு வருஷம். ஆனால் உண்மை தெரியுமா, தேவனுடைய திட்டம் லேயாள் மேலில் தான் இருந்துச்சு. யூதாவும் லேயா லேவியும் அவளுக்கு தான் கர்த்தர் கொடுத்தார். வசனம் சொல்லுது, கர்த்தர் லேயாளை நினைத்து அருளினார். பல நேரத்தில் பார்வைக்கு நமக்கு இன்பமாக இருக்காது, கர்த்தர் விரும்புறபடி இருக்காது. கடைசி அந்த வசனம் என்ன சொல்லுது? புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படுற நாலேஜ். இதுதான் இப்ப இருக்கிறதுலே பெரிய டிராபேக், வேர்ல்ட்லி நாலேஜ். பையன் பயங்கரமான நாலேஜுங்க. பொண்ணு நல்ல குடும்பத்தை சூப்பராக நடத்தும். எதை வச்சு சொல்றீங்க? அது நல்லா படிச்சிருக்கு, நாலேஜ். நான் சொல்றேன், உலக நாலேஜ், உலக ஞானம் என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். உலக ஞானம் ஃபெயிலியராக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உலகத்தில் ஞானம் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய ஞானத்தோடு கூட இருந்தீங்கன்னா அது உங்களை நடத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு போயிடும். உலக ஞானம் இருக்கும்போது ரொம்ப யோசிப்பாங்க பாருங்க. அப்படி சிலர்லாம் செய்யும் போது நான் அவங்களை உட்காந்து ஆச்சரியமாக பார்ப்பேன், எப்படி இப்படி யோசிச்சிருப்பாங்க, எப்படி இந்த இதுக்கு பின்னாடி வரதை யோசிக்கிறாங்க. அதாவது கர்த்தர் அவங்கள யூஸ் பண்ணுறது வேற. இப்போ ஆசரிப்பு கூடாரம் கட்டுறாங்க. கட்டும் போது பெசலையேலை கர்த்தர் கொண்டு வர்றார். அவனுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். அந்த கூடாரத்தை கட்டுறதுக்கு அவனுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி ஞானேந்திர இருதயங்களை உடைய ஸ்திரீகளை எழுப்பினார். அதெல்லாம் கர்த்தர் எழுப்புறார். அது கர்த்தர் கொடுக்கிற ஞானம். உலக ஞானம்னு ஒன்று இருக்கு. இந்த உலக ஞானத்தை நம்பி அதை பேஸ் பண்ணி பல நேரத்தில் உலக ஞானம் என்னவா மாறும் தெரியுமா? ஃபெயிலியர் ஆகும். அதுதான் சொல்றேன், உலக ஞானம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்னவா இருக்கு? வாய்ப்பு இருக்குது. அதான் வேதம் சொல்லுது, இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கள். இந்த கனி நமக்கு வேணாம், இந்த காரியங்கள் நமக்கு வேணாம். இது பார்வைக்கு இன்பம், புசிப்புக்கு நல்லது மாதிரி இருக்கும், இச்சிக்கப்படத்தக்கதா இருக்கும், அப்படியே கவர்ச்சியா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும். அதெல்லாம் பார்த்த உடனே ஓ இதெல்லாம் சூப்பர், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே. ஆண்டவர் சொல்வார், இல்லை இது நமக்கு ஒத்து வராது, இது நமக்கு செட் ஆகாது, இது வேண்டாம் அப்படிங்கிறார்.